B2 விமானம் வந்துருக்கு பாருங்க. பாருங்க, திடீரென்று வந்து ஒரு போலீஸ் வாகனம் வந்து போகுது பாருங்க.
விமானத்திலிருந்து இரண்டு குண்டுகள் ஆயுத நிலையத்தை தாக்கும் என்பதை
இந்த இருக்கு பாருங்க, அதில் ரெண்டு குண்டு இருக்கு பார்த்தீங்களா?
இது அந்த பட்டம் பாருங்க.
அங்கே அவர் குறிப்பிட்டது போன்று சட்ட வல்லுநர் இரண்டாக பிளந்து அதிலிருந்து
உள்ள போ தண்ணிக்குள்ள பறந்தா பாருங்க, பறந்து வந்திருக்கு பட்டம் பாருங்க.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு வல்வெட்டித்துறையில் நிற்கிறேன். வந்து உலகத்திலேயே மிகவும் விசித்திரமான, வினோதமான, அறிவியல் ரீதியான, தொழில்நுட்ப ரீதியான பட்டங்களை தயாரித்து அதில் ஒரு அழகு சேர்த்து தமிழருக்கு பெருமை சேர்க்கின்ற ஒரு வல்வெட்டித்துறை உதயசூரியன் விளையாட்டு மைதானத்தில் நிற்கிறேன். வந்து உண்மையிலே வந்து இது தமிழரின் கலை பண்பாடுகளை எடுத்து எம்பும் வகையில் இந்த பட்ட திருவிழா ஒவ்வொரு வருடமும் தைப்பொங்கல் நாளை முன்னிட்டு நடந்து வருகிறது. இந்த முறை 2026ஆம் ஆண்டு இந்த பட்ட திருவிழா எப்படி இருக்குது என்ற விடயங்கள் அனைத்தையும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறேன். வேறு உறவுகளை முதன் முதலாக இருந்து காணொலியை பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம்.
வினோத மனிதன் அங்கே பட்டமாக பறந்து கொண்டிருக்கின்றான். ஏற்படுகின்றதா என்று அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது பட்டம் காற்றில் பறந்து கொண்டிருக்கிறது. அந்த வினோதமான மனிதன் எவ்வாறான கோலத்தை காட்டப் போகின்றான் என்று அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அங்கே அவர் குறிப்பிட்டது போன்று அந்த மாற்றம் அங்கே நிகழ்ந்திருக்கின்றது. ஆரம்பத்திலே அது ஏற்றப்படுகின்ற பொழுது ஒரு வடிவமாக இருந்திருக்கின்றது. தற்போது அந்த வினோத மனிதன் வித்தியாசமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றான்.
இது அந்த பட்டம் பாருங்க.
பாருங்க, ஒரு அக்கா ஒரு ஆள் ஏற்றுற பட்டம்.
ஏற்றிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் காற்றின் உதவியுடன் ரம்செட் இசைத்துக் கொண்டிருப்பதை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வான்வெளியிலே சத்தத்துடன் அந்த ரம்செட் இசைக்கப்படுகின்றது. இந்த பட்ட வல்லுநர் அங்கே தனது பட்டத்திலே இந்த சிந்தனை ஓட்டத்தை அங்கே பறக்க விட்டிருக்கின்றார். காற்றில் இசைக்கும் ரம்செட். அந்த
14வது பட்டம் உழப்போ தண்ணிக்குள்ள விழுந்துட்டு பட்டம்.
செய்து காட்ட இருக்கின்றார்கள். வாழ்க்கை வட்டம், அந்த பட்டம் இப்பொழுது வானிலே பறக்கின்றது. ஆரம்பத்திலே 10 அடி நீளமான மயிர்கொட்டியாக வானிலே பறந்து அது கூட்டுப்புழுவாக மாறும் என்றும், இறுதியாக வண்ணத்து பூச்சியாக நிறை முதலியாக கூட்டுக்குள் இருந்து வெளிவந்து 18 அடி நீளமுடைய வண்ணத்து பூச்சியாக மாறும் என்று பட்ட வல்லுநர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
விழுந்துட்டு கீழே.
கேட்டுக்கொள்கின்றோம்.
பாருங்கம்மா, அடுத்த பட்டம் வந்துட்டு பாருங்க.
இலக்கம் 20 பட்டம் வானிலே பறந்து கொண்டிருக்கின்றது.
ஆஸ்திரேலியா செல்கிறேன் ரெண்டு போகுது பாருங்க பட்டம்.
கடலில் செல்ல வேண்டாம் என்று விழிப்புணர்வு பட்டம் அங்கே பறந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையிலிருந்து சட்ட ரீதியற்ற முறையில் படகில் செல்கின்ற போது நடுக்கடலில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி படகு கடலில் மூழ்கின்றது. பட்டம் படகு செல்லும் போது ஏறும், பின்னர் கவிழ்ந்த பின்பும் ஏறுகின்றது என்பதை இந்த பட்ட வல்லுநர் இங்கே செய்து காட்டுகிறார்.
பட்டமே கவுண்டுட்டு பார்த்தீங்களா? கீழே விழுந்து போச்சு.
பட்டம் கவலை போதா? மரத்துக்கு மேலே. அடுத்த பட்டம் வந்து ரத்ன கற்களான பட்டம் பறக்க போதாங்க. அதில் வந்து நிறைய பட்டம் பிரிஞ்சு வரப்போ தான் பார்ப்போம்.
சிதறிய இரத்தினங்கள். இங்கே ரத்தினக்கல் இரண்டாக பிளக்க இருக்கின்றது. பார்ப்போம். அது இரண்டாக பிளந்து ரத்தின கற்கள் சிதற இருக்கின்றன.
அவசரப்படாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க எல்லாரும்.
பட்ட வல்லுநர் ஆமாம், இரண்டாக பிளந்து அதிலிருந்து ரத்தினங்கள் சிதறுண்டு காணப்படுகின்றன. அங்கே ஒரு பட்டம் இரண்டு பட்டமாக மாறி இருக்கின்றது. அந்த பட்ட வல்லுநர் குறிப்பிட்டது போன்று இரண்டு பட்டங்கள் 14 பட்டங்களாக மாறியிருக்க வேண்டும். எண்ணி பார்க்கின்றோம். 14 பட்டங்கள் பறக்கின்றனவா? இன்னும் சில பட்டங்கள் அங்கே ரத்தினங்கள் பறக்க இருக்கின்றன. ஆனால் ஒன்று ஒன்றாக அந்த ரத்தின கற்கள் பட்டங்களாக பறக்கின்றன. அந்த பட்ட வல்லுநர் குறிப்பிட்டது போன்று அவருடைய இந்த நுட்பம் சிறப்பாக காண்பிக்கப்படுகின்றது. அங்கே 14 பட்டங்களும் ஒரு பட்டம் இன்னும் பறக்க இருக்கின்றது.
14 பட்டங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார்.
பறந்த பாருங்க, பறந்து வந்திருக்கு பட்டம் பாருங்க.
விட்டிருக்கின்றார். பார்க்கின்ற எங்களுக்கு அழகாக தென்படுகின்றது. ஆனால் பட்டம் வானத்திலே ரத்தினங்கள் ஒளிருகின்றன. அந்த பட்டத்தை உருவாக்கிய அந்த வல்லுநர் தண்ணீர் உள்ளே போராடி கொண்டிருக்கின்றார். பிளந்த பட்டம் மீண்டும் அங்கே ஏறி இருக்கின்றது. அங்கே ஒரு ரத்தினக்கல் இன்னும் சிதறவில்லை.
பாருங்க, பீட்டோ விமானம் வந்திருக்கு பாருங்க.
வல்வெட்டித்துறையில் அணு ஆயுத நிலையத்தை தாக்க வந்த B2 விமானம். இதன் செயற்பாடுகள் மனித முயற்சியின்றி காற்றின் மூலமாக B2 விமானத்திலிருந்து 2 குண்டுகள் அணு ஆயுத நிலையத்தை தாக்கும் என்பதை பட்ட கலைஞர் இங்கே அறிய தந்திருக்கின்றார்.
இதோ இருக்கு பாருங்க, அதுல ரெண்டு குண்டு இருக்கு பாத்தீங்களா? இதா இருக்கு.
இந்த அவருடைய இந்த கற்பனையான அந்த சிந்தனைக்கு பட்டத்தின் மூலம் அவர் வடிவம் கொடுத்திருக்கின்றார். இலக்கம் 25 B2 விமானம்.
27 பறக்கும் மின் தட்டு. இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இன்றைய பட்டம் போட்டிகளில் முதலாம் பரிசை இருக்கின்றது. அமரர்கள் மதுர சுந்தரம் தவமணி புவனம் ஞாபகார்த்தமாக இந்த பரிசிலை அன்பளிப்பு செய்திருக்கின்றார் திரு எம் ஸ்ரீதரன் அவர்கள். திரு எம் ஸ்ரீதரன் அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்ற 8 கிராம் தங்க சங்கிலி, 1 பவுன் தங்க சங்கிலி, பவுன் தங்க நாணயம் வழங்கப்பட இருக்கின்றது.
அங்கே பாருங்க, ஆக்களுக்கு மேலே விழுந்துட்டு பட்டம்.
இங்கே ஒரு பட்டம் ஏற்றப்படுகின்றது. மதுபான போத்தல் வடிவிலே அந்த பட்டம் ஆக்கப்பட்டிருக்கின்றது. குடி குடியை கெடுக்கும் என்கின்ற கருத்தின் அடிப்படையில் பட்டு போட்டி திருவிழாவினுடைய பிரதம விருந்தினர் வடக்கு மாகாண இந்திய துணை தூதுவர் கௌரவ எஸ் சாய் முரளி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருகவென விழா குழுவின் சார்பில் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
முதலாம் இடம் பெறுகின்ற சட்ட வல்லுநருக்கு 8 கிராம் மதுர சுந்தரம் தகவல் ஞாபகார்த்தமாக இந்த பரிசை அன்பளிப்பு செய்வதற்காக
வான்வெளியில் நடைபெறும் முயல் ஆமை ஓட்ட பந்தயம். நீங்கள் சிறு வயதில் உங்களுடைய பாட புத்தகத்தில் ஆமை முயல் ஓட்ட போட்டி கதையினை படித்திருப்பீர்கள்.
பாருங்க, திடீரென்று வந்து ஒரு போலீஸ் வாகனம் வந்து போகுது பாருங்க.
பட்டங்கள் ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இப்பொழுது கல்வி சாதனையாளர்கள் கௌரவிக்கப்பட இருக்கின்றார்கள்.
முன்னுக்கு போய்க்கொண்டு பாருங்க, அதுக்குள்ளால மக்களுக்குள்ளால.
அறிவிக்கப்படுகின்ற கல்வி சாதனையாளர்கள் அரங்கத்துக்கு வருகை தந்து உங்களுக்கான கௌரவ.